நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்றது. அம்மாநாட்டின் போது ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய நினைவாக கட்டப்பட்ட நினைவு தூபி இது. இத்தனை பேர் இந்த இடத்தை கடந்து செல்லுகின்ற பொழுது இன்று ஐபிசி தமிழுடைய ஊடகவியலாளர்கள் இது புதர்மண்டி கிடந்த அந்த விடயத்தை செய்தியாக்கி இருந்தார்கள். அதன் பின்னர் இதை சுத்தப்படுத்தும் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சுத்தப்படுத்தும் பணியில் சிந்து, மயூரன், நாவலன் கருணாகரன், குணாலன் கருணாகரன் அவர்களோடு முஸ்லீன் இஸ்மாயில் இணைந்து இந்த இடத்தை முழுமையாக சுத்தப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒளியேற்றப்பட வேண்டும். ஏனெனில் இலங்கையில் இடம்பெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்றது. இன்றோடு இந்த வருடத்தோடு ஐம்பது வருடங்கள் பூர்த்தி அடைகின்றது. இந்த நிலையிலே அவ்வேளை கொல்லப்பட்ட அந்த நபர்களை நாங்கள் நினைவு கூறாவிட்டால் நன்றி கெட்ட சமூகமாக மாறிவிடக்கூடும். எனவே அவர்களின் தியாகம் கட்டாயம் நினைவு கூறப்பட வேண்டும். அப்போது பிரதமராக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருந்தார்கள். யாழ் மேயராக அல்பிரட் துரையப்பா அவர்கள் செயற்பட்டு கொண்டிருந்தார்கள். மாநாட்டுக்கான அனுமதி மறுக்கப்பட்டு வன்முறை பிரயோகிக்கப்பட்டு போலீஸ் அதிகாரத்தின் ஊடாக அது அமுல்படுத்தப்பட்ட போது ஏற்பட்ட கலவரத்தில் தான் ஒன்பது பேர் தங்களுடைய இன்னுயிரை ஆகுதியாக்கி இருந்தார்கள். அத்தகைய நபர்களின் தியாகம் எப்போதும் எம்மை விட்டு அகலக்கூடாது. அவர்களை நாம் எமது நினைவில் இருத்துவோம். இந்த இடம் எப்போதும் ஒளி மயமானதாக காணப்பட வேண்டும். அதற்குண்டான வழிவகைகளை செய்வது சமூகத்தின் கடமையாகும். இந்த இரா பொழுதிலே எந்த ஒரு வெளிச்சமுமின்றி இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது. புதர் மண்டி பற்றைக்காடுகள் படர்ந்து காணப்பட்ட இந்த இடம் இன்று மாலை குணாலன், நாவலன் கருணாகரன், முஸ்லீன், மயூரன் போன்றவர்களால் இன்று சுத்தம் செய்யப்பட்டிருந்தது. இன்று மாலை இது முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு விட்டது. சுத்தம் செய்யப்பட்ட பின்னர் அதனுடைய நிலை இவ்வாறு தோற்றம் பெறுகின்றது.
விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம்.